உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. Savukku Shankar அவர்களோட கைது, இத நாம எப்படி பார்க்கறது? அதாவது நீங்க கருணாநிதியோட கைது அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. ஐயோ கொல்றாங்களே, ஐயோ கொல்றாங்க, கொலை பண்றாங்க, கொலை பண்றாங்க அப்படின்னு கத்தி ஊரையே கூட்டல சவுக்கு சங்கர். கருணாநிதி மாதிரி ஐயோ கொல்றாங்கன்னு பயந்துகிட்டு அரெஸ்ட் ஆகல. டாக்டர் கூப்பிடுங்க, டாக்டரை கூப்பிடுங்க, நெஞ்சு வலிக்குது, டாக்டரை கூப்பிடுங்க அப்படின்னு நாடகம் போட்டு கத்தி ஊரை கூப்பிட்டு பேண்ட்ல மூத்திரம் போகல சவுக்கு சங்கர் கைதின் போது. மாறா என்னோட அட்வொகேட்ஸ் வரட்டும் அப்படின்னு கதவை திறக்கல, அவ்வளவுதான். அதன் பிறகு காவல்துறையை பணி செய்ய விடாமல் தடுத்தது, தீயணைப்பு துறையை வச்சு ஒரு பெரிய தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி கதவெல்லாம் உடைச்சு கைது பண்ணது. ஓகே, இது எல்லாத்துக்குமே சட்டத்துல இடம் இருக்கு. ஏன்னா ஒருத்தரை காவல்துறை கைது செய்ய போறாங்க, அவரு வீட்டை பூட்டி வச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு அப்படின்னாக்க நம்ம எதுக்காக கைது செய்ய போறோமோ அது சார்ந்த ஆவணங்களை வீட்டுக்குள்ள வச்சிருக்காரு, நம்ம வந்தா எடுத்துருவோமோ அப்படின்னு ஆதாரங்களை அளிக்கிறாரு அப்படிங்கிற அடிப்படையில இந்த கிரீவன்ஸை கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க போலீஸ். அதனால கதவை உடைச்சிருக்கலாம். வீட்டுக்கு போயிட்டு சவுக்கு அங்கதானே இருக்காரு, பீரோலாம் உடைக்க வேண்டிய தேவை என்ன? சர்ச் வாரண்ட் இருக்கா உங்கள்கிட்ட? சவுக்கு வீட்டுக்கு அரெஸ்ட் பண்ண போனீங்களா இல்ல சோதனைக்கு போனீங்களா? சர்ச் வாரண்ட் இல்லாம நீங்க போய் பூட்டை உடைக்கிறீங்க, போறீங்க வர்றீங்கிறதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? பட் ஸ்டில் நீங்க ஏன் சவுக்கு சங்கருக்கு ஆதரவு கொடுக்குறீங்க? நிறைய டிவி கேவனர் இதை கேட்கலாம், இதுக்கு நான் பின்னாடி சொல்றேன். இதை ஒரு குட்டி கதையோட பொருத்தணும் அப்படின்னா உங்களுக்கு எளிதா புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால ஒரு குட்டி கதை அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஒரு விவசாய குடும்பம். அந்த குடும்பத்துல கணவன் மனைவி ரெண்டு பேரும் நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுல ஒரு ஆட்டுக்கெடா, ஒரு சேவல் கோழி, ஒரு எலி, இது மூணும் ஒத்துமையா வாழ்ந்துகிட்டு இருக்கு. ரொம்ப ஆச்சரியம், அந்த ஊரே பாராட்டும், பாரு எலி கோழி ஆடுலாம் எப்படி நண்பர்களா இருக்கு பாரு அப்படின்னு ஒண்ணு மேல ஒண்ணு ஏறி விளையாண்டுக்கிட்டு ஒரு நல்ல நட்பு. என்னடா மூணு விலங்குகளுக்குள்ள இப்படி ஒரு ஆச்சரியமான நட்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, திடீர்னு அந்த வீட்டுக்குள்ள ஒரு கருநாக பாம்பு அப்படிங்கிறது பூந்துருக்கு. இத அந்த வீட்டு உரிமையாளர் கவனிக்கல. ஆனா எலியும் ஆடும் கோழியும் பார்த்துருச்சு. உடனே எலி பதறி போயிடுச்சு. ஐயோ பாம்பு வந்துருச்சு, நம்மள தின்னுடுமே அப்படின்னு சொல்லிட்டு கதறி அடிச்சுட்டு போய் உடனே சேவகோழி கிட்ட சொல்லுது, நண்பா பாம்பு வந்துருச்சு நண்பா, என்னை தின்னுடும் நண்பா, எப்படியாவது அதை கொத்தி என்னை காப்பாத்து நண்பா, உன்னால மட்டும்தான் நண்பா அதை காப்பாத்து, அதை வீழ்த்த முடியும், எப்படியாவது அதை கொத்து நண்பா அப்படின்னு சொல்லிட்டு சேவல்கிட்ட சொல்லுது. சேவலு சரி வா நம்ம அவனை போய் கொத்தி போட்டுருவோம், இல்லாட்டி அவன் உன்னை காலி பண்ணாலும் பண்ணிடுவான் அப்படிங்குது. அப்ப இந்த ஆட்டுக்கடா என்ன சொல்லுது, இங்க பாரு தேவையில்லாம போகாத, அது விஷம் உள்ள பாம்பு, அது பாட்டுக்கா நீ கொத்த போற நேரத்துல ஒன்ன கடிச்சிருச்சுன்னா நீ செத்து போயிடுவ, எலி செத்தா செத்துட்டு போகுது, பாம்பு வாங்கிட்டே என்கிட்டயே வரப்போறது இல்ல, எலியை தானே பிடிச்சி திங்க போகுது, எந்த ஊர்ல பாம்பு கோழியை தின்னு கிடக்கு, என்ன மாதிரி பெரிய கடாவை தின்னு கிடக்கு, நீலா சேவை கோழி ஒன்னெல்லாம் திங்க முடியாது, எலிக்கு ஆபத்து வந்தா வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிருச்சு. இதனால அந்த சேவல் வந்து ஆட்டோட பேச்சை கேட்டுக்கிட்டு, சரி ஒருவேளை நம்ம ஒரு கொத்து வாங்கி நம்ம உயிர் எதுக்கு போகணும், எலி செத்தா செத்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுருச்சு. திடீர்னு பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரியே அந்த பாம்பு எலியை பிடிச்சி சாப்பிட்டுருச்சு. எலி உயிர் போகும்போது சொல்லுது, நீங்களாம் ஒரு நண்பன் என்னை காப்பாத்துவீங்கன்னு நினைச்சனடா, உங்களால என் உயிர் போயிடுச்சுடா உங்களை நம்பி அப்படின்னு எலி செத்து போச்சு. மறுநாள் என்ன பண்ணுது, அந்த எலியை சாப்பிட்டுட்டு அந்த பாம்பு அங்கேயே அடைஞ்சு கிடந்திருக்கு. முதலாளி அம்மா வீட்டை பெருக்கி சுத்தம் பண்ணிட்டு இருக்கப்ப முதலாளி அம்மாவை கடிச்சிருச்சு, வீட்டுக்கார அம்மாவை. ஐயோ நல்ல பாம்பு கடிச்சிருச்சு, நல்ல பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு அந்த அம்மா கதறி துடிச்சிட்டு ஓடுது. வீட்டுக்காரர் வந்து உடனே கூட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து உயிர் போற கண்டிஷன், பயங்கரமான துடிக்கிறாங்க. ஒரு வழியா ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து அந்த அம்மா காப்பாத்திடுறாங்க. காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டு வராங்க. அப்ப சொந்தக்காரங்க எல்லாம் பாக்குறதுக்கு வந்திருக்காங்க. எனக்கு வெயில்ல போனா மட்டும் மயக்கம் வருதுமா, மத்தபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு. அதுக்கு அந்த உறவினர் ஒருத்தர் சொல்றாரு, பாம்பு கடிச்சா வெயில்ல போனா மயக்கம் வரும், அந்த விஷம் கொஞ்சம் இருக்கதான் செய்யும், அதுக்கு நல்ல நாட்டு சேவலை அடிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீட்டுல இருந்த சேவலை அடிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டுறாங்க. தெம்பாயிடுது, நடவடை ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. 2 நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்காரர் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகணும், ஏற்பாடு பண்ணு அப்படிங்கிறாரு. ஏன்பா என்ன அப்படின்னாரு. இது மாதிரி நீ பாம்பு கடிச்சு மயக்கி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறப்ப நீ பொழைச்சி வந்தீங்கன்னா கெடா வெட்டுறேன்னு வேண்டி இருந்தேன், அதான் பொழைச்சி வந்திருக்கேன், குலதெய்வத்துக்கு நேர்த்தி கடன் பாக்கி வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்த கெடாவையும் எடுத்துட்டு போய் வெட்டி சாப்பிட்டாங்க. வேலை முடிஞ்சிருச்சு. அதாவது இதுல எலி அப்படிங்கிறது சவுக்கு சங்கர்னு வச்சுக்கலாம். கோழி சேவல் அப்படிங்கிறது அந்த சேவல் கோழி, கெடா அப்படிங்கிறது மற்ற ஊடகவியலாளர்கள், மற்ற யூடியூபர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? அந்த வீட்டுக்காரம்மா, அந்த பாம்பு, இவங்களை அரச அதிகாரிகள், ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள் அப்படின்னு வச்சுக்கலாம். மத்தவனை, அதாவது எலிக்குதானே இந்த அதிகாரிகளால பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சேவல் மாதிரியும் கெடா மாதிரியும் நாம வேடிக்கை பார்த்தோம்னா அந்த பாம்பால நாமும் கொல்லப்படுவோம். இதுதான் உண்மை. இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நடக்குது, நாளைக்கு நமக்கு நடக்கும். பக்கத்து வீடு தீப்பிடிச்சு எரியுது அப்படின்னா கண்டிப்பா நாமளும் ஓடி போய் அணைக்கணும், இல்லாட்டி அந்த தீ நம்ம வீட்டுக்கும் பரவும். இந்த அரச பயங்கரவாதத்தை வேற இருக்கணும். சவுக்கு டிவிகேவுக்கு எதிராக பேசுறார், சீமானுக்கு எதிராக பேசுறார், அண்ணாமலைக்கு எதிராக பேசுறார், அதனால நான் சவுக்குக்கு சப்போர்ட் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு என்ன மாதிரியான நிலைப்பாடுன்னு தெரியல. நமக்கு எதிரி திமுக, டிவிகேவுக்கு திமுக எதிரி கிடையாதா? அவர் எதானே சொல்லியிருக்காரு எங்களோட அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு. எதிரியை அடிக்கணும், அதுக்கு எவன் வீட்டு குச்ச வேணாலும் எடுத்து அடிக்கலாம். சவுக்குக்கு நடந்தது அநீதி, அதனால இந்த இடத்துல நீங்க சவுக்க பழி வாங்கறதுக்கான நேரத்தை பின்னாடி வச்சுங்க. இப்ப திமுகவை விட்டுறக்கூடாது, விட்டுட்டு தேடக்கூடாது. அதே மாதிரிதான் அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கும் சீமான ஆதரவாளர்கள் எல்லாருக்குமே சொல்றேன், இந்த நேரத்தில் பொது எதிரி திமுக வீழ்த்தப்பட வேண்டும். அதற்கு சவுக்கு சங்கர் மாதிரியான நபர்கள் வெளியில் இருக்க வேண்டும் அப்படின்னு நான் விரும்புறேன். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, எத்தனையோ பேர் விமர்சிக்கிறாங்க, ஏன் சவுக்கு மேல இவ்வளவு பிரச்சனைகள் அப்படின்னா, சவுக்கு திமுகவை மட்டும் விமர்சிக்கல, தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களை விமர்சிக்கிறார். யாரு? திமுக தானே தமிழ்நாட்டு ஆட்சியாளர் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களை மாதிரி முட்டாள் என்ன மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது. தமிழ்நாட்டை ஆட்சி செய்பவர் ஸ்டாலின் அல்ல, அதிகாரிகள் தான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்யறாங்க, ஸ்டாலின் என்னும் பொம்மையை வைத்துக் கொண்டு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸ்டாலினை திட்டினா, உதயநிதியை திட்டினா இங்க பெருசா நடவடிக்கை எடுக்கப்படாது. எத்தனையோ அமைச்சர்களை விமர்சிச்சு பேசியிருக்காங்க, எவ்வளவு ஊழல் நடந்திருக்கு. ஏன்னா ஏன் அதெல்லாம் எதிர்த்து அவங்க விமர்சனம் பண்ண மாட்டாங்க அப்படின்னாக்க, அதை எதிர்த்து போனா அவர்கள் மீதான வழக்கு அப்படிங்கிறது மறுபடியும் நாம இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறோம், அவங்க கேஸ் போட்டாங்க அப்படின்னா வாங்க ஊழல் உண்மையா இல்லையா ஆராய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு மாதிரியான நபர்கள் தங்ககிட்ட இருக்க டாக்குமெண்ட் எடுத்து கொண்டு கொடுப்பாங்க. அது அவர்களுக்கே எதிரானதா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க தொட மாட்டாங்க. அவங்களோட கொள்கை திருடுறதுதான். நம்ம திருடுறது நம்ம வேலை, திட்டுறது அவன் வேலை. அவன் பாட்டுதான் திட்டிட்டு இருக்கட்டும், நம்ம பாட்டுதான் திருடிக்கிட்டு இருப்போம். அவ்வளவுதான் திமுக அமைச்சர்களோட வேலை. இதுல அதிகாரிகள் தான் இந்த ஆட்சி மாறிடுச்சுன்னா நாம பொழைக்க முடியாது, அடுத்து வரக்கூடியவர்கள் ஸ்டாலின் மாதிரி பொம்மையா இருக்க மாட்டாங்க, அதனால ஸ்டாலின் அப்படிங்கிற பொம்மையை வச்சுக்கிட்டு நாம ஆண்டரலாம் அப்படிங்கிறதோட எண்ணத்தோட வெளிப்பாடுதான் இந்த ஆட்சியை எப்படியாவது திரும்ப மலர வைக்கணும், எதிர்த்து பேசுறவனெல்லாம் கைது செய்யணும் அப்படிங்கிறது தான். இல்லைன்னா ஒரு கூகுள் பேல 94,000 வந்ததெல்லாம் ஒரு மேட்டரா சொல்லுங்க. இப்ப யாரோ ஒரு விஓக்கோ இல்ல போலீஸுக்கோ நானே ஒரு ஜிபேல பணத்தை அனுப்பிச்சு விட்டு, ஏன் ஒரு கேஸுக்காக போனேங்க லஞ்சமா கேட்டாரு அதாங்க அனுப்பிச்சு விட்டேன் சொன்னா ஒத்துப்பாங்களா? நீங்க லஞ்ச ஒழிப்புத்துறை ரைடுலயே பார்க்கலாம். ஒரு இன்ஸ்பெக்டர் லஞ்சம் கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போன் பண்ணா லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் வந்துருவாங்க. நான் பணம் கொடுக்கறதே அவங்க வந்து பிடிப்பாங்க. ஆனாலும் அவர்களுக்கு ஆதாரம் வேணும் அப்படின்னு அந்த நோட்ல ரசாயன பவுடர் தடவி கொடுப்பாங்க, கைரேகையோட எடுக்கணும்னு. நேருக்கு நேர் நீ பணமே கொடுக்கறத பார்த்தாலும் நிரூபிக்க முடியாதுங்கிறதாலதான் இந்த ரசாயன பவுடர் தடவப்பட்ட நோட்டுகள் இருக்கு. வருடா வருடம் பட்ஜெட்ல இந்த ரசாயன பவுடர்கள் தடவறதுக்காகவே ஒரு குறிப்பிட்ட தொகை அப்படிங்கிறதும் ஒதுக்கப்படுது. அப்படிப்பட்ட ஆதாரங்கள் இருந்தா மட்டும்தான் இந்த லஞ்ச புகார் இல்ல மிரட்டி பணம் வாங்கினேன் அப்படிங்கறதெல்லாம் செல்லுபடியாகும். நான் தெரியாம தான் கேக்குறேன், போன் பண்ணி ஒருத்தனை மிரட்டி ஜிபேல பணம் போடுனா போட்டுருவானா அவன்? போட்டு விட்டுட்டு போலீஸுக்கு போன நாய் ஏன் அதுக்கு முன்னாடியே போயிருக்க கூடாது? போட்டு விட்டு தான் போவானே. என்ன போன்ல மிரட்டினா பணம் போட்டுற அளவுக்கு அவ்வளவு இழிச்சவாயங்களா இருக்கீங்க நீங்க? இது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். எனக்கு பெரிய வைத்தறிச்சல் என்னன்னா, இந்த மாதிரியான வழக்குகளை நீதியரசர்கள் அவங்களுக்கு தெரியும் எல்லாமே, சட்டம் படித்த மேதைகள், இது மாதிரி விஷயத்துக்குள்ள எப்படி ரிமாண்ட் எடுக்கிறாங்கன்னு எனக்கு உண்மையிலேயே வருத்தமா இருக்கு. அது சார்ந்து நாம விமர்சிக்க முடியாது. அது நீதிபதி நீதிமன்றம் அப்படிங்கிறது அந்த விஷயத்துக்குள்ள நாம போவேணாம். பட் ஆனா இது எவ்வளவு வைத்தறிச்சலா இருக்கு.
டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்கு இடி, 1000 கோடி 1020 கோடி நேரு சாப்பிட்டுருக்காருன்னு. அதுலலாம் நடவடிக்கை எடுக்கப்படாது, எஃப்ஐஆர் போடப்படாது. எத்தனையோ வழக்குகள். செந்தில் பாலாஜி தம்பி 2.5 வருஷம் இங்க தானே சுத்திட்டு இருந்தான், 1.5 வருஷத்துக்கு மேல தலைமறைவா தானே சுத்திட்டு இருந்தான் அசோக்கு, அவனை கைது செய்ய முடியலையே. அது ஏன்னா இந்த மாதிரி ஆட்களுக்கு மட்டும் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படுவோம் அப்படின்னு அடக்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இதுல பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜியை கைது செய்யும் போது இந்த மனித உரிமையெல்லாம் வந்துருச்சு பாத்தீங்களா? யாரு எல்லாம் திமுக 200 ரூபா கொத்தடிமைங்க தான். சே, செந்தில் பாலாஜிக்கு நடந்தது மனித உரிமை மீறல், அப்ப சவுக்குக்கு நடந்தது என்னடாப்பா? கேட்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? இது பச்சையான பழி வாங்குதல் அப்படிங்கிறது தெரியுது. தெரிஞ்சே செய்யறாங்கன்னா தமிழ்நாட்டுல நாங்க ஆட்சியில இருக்கோம்டா, 8 கட்சி 9 கட்சி கூட்டணி வச்சிருக்கோம், ஓட்டுக்கு 2000 கொடுப்போம், திரும்ப நாங்க தான்டா வருவோம், என்னடா பண்ணுவீங்க உங்களால, எங்க கூந்தலை கூட புடுங்க முடியாதா அப்படின்னு தான் இதுக்கு அர்த்தம். இதை நம்ம அப்படித்தானே எடுத்துக்கிற வேண்டியது இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம்னா, சரி சவுக்கு எப்ப வருவார்? இப்போ ஒரு வழக்குல தான் கைது அப்படிங்கிறது நடந்திருக்கு. நாளைக்கு நாளான்னைக்கு 5 நாள் கஸ்டடினாலும் 2 நாள்ல பெயில் போடுவாங்க. இந்த வழக்குல பெயில் வந்துருச்சு அப்படின்னாலே எப்படியும் அப்ஜெக்ட் பண்ணுவாங்க அரசு தரப்பு வழக்கறிஞர்கள். அப்ஜெக்ட் பண்ணாங்கன்னா ஒரு வாரத்துல பெயில் வரும். ஆனா பெயில் வர்ற அன்னைக்கு வேற வழக்கு, அதுல இருந்து வந்தா வேற வழக்கு அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். இது எல்லாத்துக்கும் சேர்த்து சவுக்கு சுப்ரீம் கோர்ட்டை நாடி தடை வாங்குறது அப்படிங்கிறது குறைந்தபட்சம் எப்படியும் ஒரு 30 நாள் அப்படிங்கிறதாக ஆகும். அது வரைக்கும் வெளியில வர வாய்ப்பு இல்லை. திமுகவினருக்கும் இந்த அதிகாரிகளுக்கும் அதுதான் தேவை. இப்ப நாங்க இவ்வளவு திருடிக்கிட்டு இருக்கோம், இந்த 30 நாளைக்காவது எங்களை பத்தி பேசாம இரு. இவன் வேற நொய் நொயின்னு இருக்கான் டெய்லி, இவன் அரட்டை அப்படின்னு ஆரம்பிச்சான்னா எங்களுக்கு கொரட்டையே போயிடுது, தூக்கமே வர மாட்டேங்குது அப்படிங்கிறதோட வெளிப்பாடுதான் இந்த அரச பயங்கரவாதம் அப்படின்னு எடுத்துக்க முடியும். நிறைய நேயர்கள் சொன்னாங்க, இது நாளைக்கு இந்த அரச பயங்கரவாதத்தின் கைகள் உங்களை நோக்கியும் நீளலாம், ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு. பட் கவலை இல்லை, எல்லாத்துக்கும் தயாரா தான் இதுல இறங்கியிருக்கோம். எது வந்தாலும் சந்திப்போம், தொடர்ந்து பேசுவோம்.